அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் கா விஸ்வேஸ்வரியா, ஒன்பதாம் வகுப்பு ஆ பிரிவு. நான் இன்று பேச வந்துள்ள தலைப்பு திருமூலர். திருமூலர் புகழ்பெற்ற தமிழ் சித்தர்கள் ஒருவர். அவர் எழுதிய நூல் திருமந்திரம். பிரகாய பிரவேசம் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். கூடு விட்டு கூடு பாய்வது என்பது அதன் பொருள். அவர் அகத்தியரிடம் கொண்ட நட்பால் பொதிகை மலையை நோக்கி வந்து அங்குள்ள திருவாவடுதுறையை அடைந்து இறைவனை வணங்கினார். அப்பதியில் நின்று அகன்று செல்லும் போது காவிரி ஆற்றின் கரையில் பசுக்கள் கூட்டம் அழுதன. அப்பசுக்கள் மேய்க்கும் மூலன் என்ற இடையன் அங்கு இறந்து கிடந்ததால் அப்பசுக்கள் மேய்க்கும் மூலன் என்ற இடையன் அங்கு இறந்து கிடந்ததால் யோகியர் அப் அப்பசுக்களின் துன்பத்தை போக்க எண்ணினார். ஆனால் தாம் பயின்ற சித்தியினால் மூலன் என்ற இடையின் உடலில் தாம் காலையில் தனது கணவன் நிலையை பலரிடம் உரைத்தாள். அவர்கள் திருமூலரிடம் சென்றனர். திருமூலர் யோகத்தில் இருக்க கண்டு அவரை மாற்ற இயலாது என கூறினார். அவள் பெரிதும் துன்பம் அடைந்தாள். பிறகு திருமூலர் யோகத்தில் இருந்து எழுந்து தான் மறைத்து வைத்த உடலை தேடினார். கிடைக்கவில்லை. தனது யோக வன்மையால் இறைவனின் உள்ளத்தை உணர்ந்தார். அப்போதுதான் தனது உடல் இறைவனால் மறைக்கப்பட்டுள்ளது என்பதை அறிந்தார். அறிந்து கோவிலுக்கு மேற்கில் உள்ள அரச மரத்தின் கீழ் சிவராச யோகத்தில் உட்கார்ந்து மூவாயிரம் ஆண்டுகளில் மூவாயிரம் செயல்களை இயற்றினார். அதுதான் திருமந்திரம். அன்பு சிவன் இரண்டு என்பர் அறிவிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. நன்றி.
Kongunadu Matric Higher Secondary School, Nallipalayam, Namakkal.